உச்சி முதல் உள்ளங்கால் வரை அளவுக்கு மீறிய அழகு கொட்டி கிடந்த நடிகை. ரோசாப்பூ ரவிக்கைக்காரி படத்தில் ஒரு பெரிய தாமரைப்பூ தலையில் சிறிய ரோசாப்பூ வைத்தது போல் அவர் நடந்து செல்லும் அழகும், அவர் பார்க்கிற பார்வையும், பேசுகிற பேச்சு அழகும் அத்தனை ரசிகர்களையும் ஆக்கிரமித்தது. இவர் அழகு தியேட்டர்களில் கோட்டர் போடாமலேயே ரசிகர்களுக்கு போதையை ஏற்றியது. தெய்வீக ராகம், திகட்டாத பாடல், கேட்டாலே போதும் இள நெஞ்சங்கள் வாழும் என வாழை தோப்புக்குள்ளிருந்து இவர் பாடி வரும் அந்த பாடல் காட்சியின் அழகு ஒரு வாழை தோப்பையே பாடி வருவது போன்ற ஒரு பிரமிப்பு இருக்கும். அந்த அளவிற்கு அடி உரம் போட்ட வெள்ளாமையாய் விளைஞ்சு கிடக்கும் அழகு. இவர் அழகில் ஒரு பிரமாண்டம் இருக்கும். இவரை படைத்தது பிரம்மனாக இருந்தார். அதிகமான முதலீடு செய்திருப்பார். 1980களில் ரோசாப்பூ ரவிக்கைக்காரியாக அத்தனை ஆண்கள் மனதிலும் வாழ்ந்து அவர்களின் தூக்கத்தை கெடுத்த கனவு கன்னி மாபெரும் நடிகை தீபா அவர்கள் 1962ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 12ஆம் தேதி கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் உன்னி மேரி. கிறிஸ்டின் மதத்தை சார்ந்தவர். சினிமாவுக்காக தீபா என மாற்றிக்கொண்டார். மலையாள படங்களில் அதிகமாகவே நடித்திருக்கின்றார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் என அத்தனை மொழி படங்களிலும் நடித்து 1980களில் இந்திய சினிமாவின் முன்னணி கதாநாயகியாக இருந்தவர். தீபா அவர்கள் உன்னிமேரி என்ற பெயரில் அகஸ்டின் பெர்னாண்டஸ் மற்றும் விக்டோரியா என்ற பெற்றோருக்கு மகளாக பிறந்தார். எர்ணாகுளத்தில் உள்ள செயின்ட் தெரசாஸ் கான்வென்ட் பள்ளியில் தனது ஆரம்ப கல்வியை பெற்றார். அவருக்கு ஜோசப் மார்டின் என்ற சகோதரர் உள்ளார். 3 வயதிலிருந்தே கிளாசிக்கல் நடனம் கற்க ஆரம்பித்தார். இவரது தாயார் ஒரு பாலே குழுவை வைத்திருந்தார். மேலும் அவர் இந்தியாவிலும் வெளிநாட்டிலும் பல மேடைகளிலும் நடித்தார். 1982ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 12ஆம் தேதி எர்ணாகுளம் செயின்ட் ஆல்பர்ட் கல்லூரியில் பேராசிரியரான ரெஜாய் என்பவரை அவர் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு நிர்மல் என்ற மகனும் உள்ளார். இவர்களது மகன் நிர்மல் ரஞ்சினியை மணந்தார். அவர்களுக்கு ரிஹான் என்ற மகனும் உள்ளார். சினிமாவில் எத்தனையோ அழகான கதாநாயகிகள் வந்தாலும் இவர் வந்த காலம் ஒரு பொற்காலமாக பார்க்கப்பட்டது. அந்த அளவிற்கு அழகால் சினிமாவை தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார். இவர் நடித்த திரைப்படங்கள் இவருக்காகவே ஓடியது. சில படங்களில் சிறிது நேரம் வந்தால் கூட அந்த படம் வெற்றி பெற்றிருக்கும். அதற்கு காரணம் இவருடைய அழகு, மென்மையான நடிப்பு. முதன் முதலில் நவலது என்ற படத்தில் 1971ஆம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். அதே ஆண்டு சங்க கங்கமம் என்ற திரைப்படத்திலும் குழந்தை நட்சத்திரமாக நடித்தார். அந்த காலகட்டத்தில் தொடர்ந்து பல திரைப்படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து புகழ் பெற்றார். அதன் பிறகு 80களில் கதாநாயகியாக நடிக்க தொடங்கினார். ஆரம்ப காலங்களில் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் என அனைத்து மொழி திரைப்படங்களையும் நடிக்க ஆரம்பித்தார். பிறகு தமிழ் சினிமாவிலும் நுழைந்தார். தேவி கன்னியாகுமரி, அம்மன் கோவில், ஐயப்பன், மல்லனும் மாதவனும், கண்ணப்பொன்னுண்ணி, மகாபலி சக்கரவர்த்தி போன்ற மலையாள திரைப்படங்களிலும் அவர் நடித்து புகழ் பெற்றார். அந்தரங்கம், உல்லாச பறவைகள், ஜானி, மீண்டும் கோகிலா, ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, முந்தானை முடிச்சு, கல்யாண பறவைகள் போன்ற தமிழ் படங்களில் நடித்து முன்னணி கதாநாயகியாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். ரோசாப்பூ ரவிக்கைக்காரி திரைப்படத்தில் இவரை தவிர வேறு எந்த கதாநாயகி நடித்திருந்தாலும் அந்த திரைப்படம் வெற்றி பெற்றிருக்காது. அந்த திரைப்படத்தின் இயக்குனர் நடிகர் வினு சக்கரவர்த்தி அவர்கள் சரியான நடிகையை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். அந்த திரைப்படத்தில் ஒரு விவரம் தெரியாத, அதாவது ஒரு மாக்கான் என்று சொல்லக்கூடிய அளவில் இருக்கிற கதாநாயகன் Sivakumar கிந்தி கிந்தி நடந்து கொண்டு வெத்தலை வைக்கிற ஒரு கதாபாத்திரத்தில் உள்ள ஒருவருக்கு அழகான ஒரு தேவதையை கல்யாணம் செய்து வைக்கிறார்கள். அந்த கிராமத்துக்கு ஒரு தேவதை வருகிறார். அந்த ஊரு ஆண்கள் அனைவரும் அவர் மீது ஆசைப்படுகிறார்கள். ஒரு ஊரே ஒரு பெண் மீது ஆசைப்படுகிற அளவுக்கு அந்த பெண் வேண்டுமென்றால் அவ்வளவு அழகான பெண்ணாக இருக்க வேண்டும். சாதாரண சராசரி கதாநாயகியாக போட்டால் அந்த கதை தோற்றுவிடும். அதனாலவே அந்த திரைப்படத்திற்கு இவரை கதாநாயகியாக போட்டு அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றியாக ஆவதற்கு இந்த கதாநாயகி ஒரு முக்கிய காரணம் என்கிற அளவுக்கு அதில் நடித்திருந்தார். ஒவ்வொரு அசைவுகளும் இன்ச்சு பை இன்ச்சு ரசிகர்களை கிறங்க வைத்தது ரோசாப்பூ ரவிக்கைக்காரி திரைப்படம். அதே ஒன்று கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படத்தில் தெய்வீக ராகம் திகட்டாத பாடல் கேட்டாலும் போதும் இள நெஞ்சங்கள் வாழும் என்ற பாடல் 1980களில் மட்டும் ஹிட்டாகவில்லை. இப்போதும் இளைஞர்கள் மத்தியில் தமிழகத்தில் அனைத்து திருவிழாக்களிலும் கல்யாண காதுகுத்து சடங்கு வீடுகளிலும் ஏன் யூடியூப் போன்ற சமூக வலைதளங்களிலும் அந்த பாடலை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். சில நேரங்களில் சில பாடல்கள் இசையை ஞாபகப்படுத்தும்.
சில பாடல்கள் வரியை யாவப்படுத்தும், சில பாடல்கள் ராகத்தை யாவப்படுத்தும். ஆனால் இவர் நடித்து பாடிய பாடல்கள் மட்டும் இசையையோ வரியையோ யாபகப்படுத்தாது, இவர் அழகைத்தான் யாபகப்படுத்தும். அந்த அளவிற்கு பாட்டை கட்டுப்படுத்தி அதை மீறி இவர் அழகு முன்வந்து நிற்கும். அந்த அளவுக்கு தமிழ் சினிமாவில் இதுவரை பார்த்திராத ஒரு பேரழகி, உடல் அழகி, சிரிப்பழகி, முகத்தழகி, கண்ணழகி, நடையழகி, இடையழகி, இப்படி எவ்வளவு அழகி வேண்டுமானாலும் போட்டுக்கொண்டே போகலாம். அந்த அளவிற்கு அழகில் விளைந்து கிடந்த நடிகை. இவருக்கு பிறகு இவர் போன்ற அனைத்திலும் அழகான ஒரு நடிகை பார்த்ததே இல்லை. அந்த அளவிற்கு அருமையான ஒரு நடிகை. இந்த வீடியோ பார்க்கிறவர்கள் கூட இன்னொரு முறை ரோசாப்பூ ரவிக்கைக்காரி திரைப்படத்தை பாருங்கள். கொஞ்ச காலம் நீங்கள் உறங்க மாட்டீர்கள், கிறங்கி போயிடுவார்கள். அந்த அளவுக்கு அதில் நடித்திருப்பார். அந்த கதையை பொறுத்தவரை அழகைத்தான் அதிகம் காட்ட வேண்டும். ஆகவே இயக்குனர் அவருடைய ஒவ்வொரு அசைவிலையும் ரசிகர்கள் ரசிக்கும் வண்ணம் இயக்கியிருப்பார். நடையோ பேச்சோ பார்வையோ திரும்புவதோ அனைத்தையும் பார்த்தாலே தெரியும். அந்த கதாபாத்திரத்தோடு ஒன்றி போய் விடுவார்கள். இந்த பெண் ஒரு தப்பு செய்தால் ஐயோ நமக்கு வேண்டப்பட்ட பெண்ணு தப்பு செய்கிறதே என்ற ஒரு தவிப்பு ரசிகர்களுக்கு வரும். அந்த அளவுக்கு திரைக்கதை அமைத்திருப்பார்கள். அந்த அளவுக்கு கதையை அந்த பெண் தவறு செய்வதற்கு முன்பு கதையோடு அனைத்து ரசிகர்களும் டிராவல் செய்திருப்பார்கள். இந்த தேவதையா, இந்த அழகியா இன்னொருத்தன்ட்ட போய் என்று ஒரு ஆதங்கம், பொறாமை, போட்டி வரும் அல்லவா? அதுதான் இந்த திரைப்படத்தின் வெற்றி. அதை இயக்குனர் அழகாக செதுக்கியிருப்பார். இவர் நடித்ததனாலேயே அந்த திரைப்படம் தமிழ் சினிமாவில் காவியமானது. இன்றும் இல்ல என்றுமே ரோசாப்பூ ரவிக்கைக்காரி ஒரு காவியம்தான். இது போன்ற எத்தனையோ திரைப்படங்களில் தன் அழகாலும் நடிப்பு திறமையாலும் முத்திரை பதித்த மாபெரும் நடிகை. ஆனால் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி என்ற ஒரு காவியம் போதும் இந்த நடிகையின் பெயரும் புகழும் இந்த பூமி உள்ளவரை நிலைத்திருக்கும். பல மொழி திரைப்படங்களில் பல நூறு படங்கள் இவர் நடித்திருந்தாலும் தமிழ் சினிமாவில் நடித்த முக்கியமான திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1975ஆம் ஆண்டு அந்தரங்கம், சுவாமி ஐயப்பன், 1978ஆம் ஆண்டு முடிசூடா மன்னன், 1979ஆம் ஆண்டு நீயா, ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, நல்லதொரு குடும்பம், மாந்தோப்பு கிளியே, 1980ஆம் ஆண்டு உல்லாச பறவைகள், வேடனை தேடிய மான், தெரு விளக்கு, வள்ளிமயில், வேலி தாண்டிய வெள்ளாடு, இளையராஜாவின் ரசிகை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1981ஆம் ஆண்டு மீண்டும் கோகிலா, கண்ணாடி, வா இந்த பக்கம், காதல் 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 ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1983ஆம் ஆண்டு முந்தானை முடிச்சு திரைப்படத்தில் நடித்தார். 1984ஆம் ஆண்டு அன்னி, குழந்தை இயேசு, நேரம் நல்ல நேரம், வாழ்க்கை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இந்த முந்தானை முடிச்சு திரைப்படமும் இவருக்கு முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. அதில் ஒரு டீச்சராக அவர் நடித்திருப்பார். அதிலும் ரோசாப்பூ ரவிக்கைக்காரிலும் கொஞ்சம் அந்த கதாபாத்திரத்தின் சாயல் இருக்கும். இந்த திரைப்படத்திலும் இவருடைய அழகும் அசைவும் ரசிகர்களை உசுப்பேற்றியது. 1985ஆம் ஆண்டு மர்ம மனிதன், ராஜா யுவராஜா, சந்தோஷ கனவுகள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1986ஆம் ஆண்டு முரட்டு கரங்கள், நான் ஒரு தொழிலாளி ஆகிய திரைப்படங்களிலும், 1987ஆம் ஆண்டு நேரம் நல்லா இருக்கு, வாழ்க வளர்க, கூட்டு புழுக்கள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1988ஆம் ஆண்டு கல்யாண பறவைகள், 1990ஆம் ஆண்டு அம்மன் கோவில் திருவிழா, 1992ஆம் ஆண்டு பட்டத்து ராணி என பட்டம் கட்டி கொடிகட்டி பறந்தவர் தமிழ் சினிமாவில். இவர் நடித்த பல திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி பெற்ற படங்களாக அமைந்தன. அதற்கு முழுக்க முழுக்க காரணம் இவருடைய அழகும் அந்த அமைதியான கவிதையான நடிப்பும். இதுபோன்று தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என அனைத்து திரைப்படங்களிலும் கதாநாயகியாக நடித்து முன்னணி கதாநாயகியாக தன்னை நிலைநிறுத்தியவர். எத்தனையோ வீடியோக்கள் நான் வரலாறுகளை பற்றி பதிவு செய்கிற போது இந்த எமோஷனல் எனக்கு இருந்ததில்லை. ஆனால் ரோசாப்பூ ரவிக்கைக்காரி அந்த திரைப்படத்தில் நாம் பார்த்ததிலிருந்து இவருடைய நடிப்பும் அந்த அழகு வனப்பும் ஒரு ரசிகனாக என்னை நீண்ட காலம் கரங்கடித்தது. இந்த அளவிற்கு அந்த கதையில் பொருந்திய ஒரு நடிகை, இனி ஒரு நடிகை இது மாதிரியான ஒரு கதைக்கு செட்டாகி அவர் நடித்து அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாகும் என்ற நம்பிக்கை இல்லை. ஒரே ஒரு ரோசாப்பூ ரவிக்கைக்காரி, அந்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரி கதாபாத்திரமாகவே வாழ்ந்த நடிகை தீபா. தமிழ் சினிமாவின் காவிய வரலாறு இந்த ரோசாப்பூ ரவிக்கைக்காரி.